ஒரு தாய் வந்து என்னுடைய குழந்தையை காப்பாற்றினேன், என் குழந்தைக்கு பால் இல்லை, என் குழந்தையை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி கதறி அழும் பொழுது
ம் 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 ம்
மனிதனும் தெய்வமாகலாம். இன்றைய காலகட்டத்தில் வந்து என்றைக்கு சேட்டலைட் வந்ததும் எல்லா குழந்தைகளும் டிவி, செல்ஃபோனு இதெல்லாம் உபயோகப்படுத்தும் போது அது ராகு, யமகண்டா, குளிங்க, அது இதுன்னெல்லாம் வந்து மைண்டுக்குள்ளே கூட செட் பண்ணிக்கவே கூடாது.
சரி, ம்
அதையவே நம்பிட்டு இருந்தோம்னா நம்ம காலமெல்லாம் ஜெயிக்காது. உழைத்தா தான் சாப்பிடும். ராகு முடிஞ்சு பண்ணிக்கலாம் யாராச்சும் சொல்ல முடியுமா?
முடியவே முடியாது.
ராகுல கத்தியே வைக்கக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது, சாஸ்திரம் சொல்லுது. இல்லை இந்த டைமில் வச்சு எனக்கு ஆகாது அப்படின்னா
E-behind நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் டாக்டர் Thavathiru Easvara Swamigal, சக்தி உபாசகர் அவர்கள். ஐயா வணக்கம் சுவாமிகள்.
தென்னாடுடைய Shivan ஐ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலக மக்கள் அனைவரும் நலமுற்று வாழ அன்னை சண்டிகாதேவி அம்மன் திருவருளால் அனைவரும் நலமோடு வாழ அன்போடு வாழ்த்துகிறேன்.
சுவாமி, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க முடியுங்களா?
என்னுடைய பேர் தவத்திரு Easvara Swamigal. நம் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கோவை. ஆன்மீகத்தில் ஒரு நாற்பத்தி ரெண்டு ஆண்டு ஆளும் நம்ம அதில் ஆன்மீகத்தில் தீவிரமாக இருக்கோம். அன்னை சண்டிகாதேவி அம்மனுடைய உபாசனை, ஆஞ்சநேயருடைய உபாசனை, இப்படி சிறு வயதிலிருந்தே வந்து நம்ம ஒரு ஆன்மீகத்தில் முழுமையான ஈடுபாடாக செயல்பட்டு ருக் யஜூர் சாம அதர்வணம்னு சொல்லக்கூடிய அதில் அதர்வண வேதங்களை முறையாக பல தவசித்தர்கள் மூலமாக கற்றுக்கிட்டு இன்றைக்கி மக்களுக்கு அருள் பணியாற்றிட்டு இருக்கிறோம். பெரிய அளவில் சொல்கிறதுக்கு அப்படின்னா மக்களுக்கு என்ன இடையூறுகள் நேரும் பொழுது நம்மளை நாடி வரும்போது அவங்களோட இடையூறுகள் என்ன என்று நம்ம ஆராய்ந்து அதற்கான நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல செயல்களை நம்ம செய்கிறது இந்த ஆன்மீகத்தினுடைய தன்மை.
சுவாமி, இப்போ ஆன்மீகம் அப்படின்னா அதற்கான விளக்கம் உங்ககிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆன்மீகம் அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த விபூதி அணிவது, குங்குமம், சந்தனம், நெற்றியில் மங்களகரமான அடையாளங்களை தரித்து கொள்வது, காவி உடைகளை அணிந்து கொள்வது, அது மட்டும் ஆன்மீகம் அல்ல.
ம்
ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்தி மார்க்கமான ஒரு அறநெறி.
அறநெறி.
பக்தி செலுத்தணும். அந்த பக்தி எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தாய் தன் குழந்தை பள்ளிக்கு அனுப்பி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குழந்தை வீடு வந்து சேரவில்லை என்றால் அந்த தாய் உள்ளம் பதறும்.
ம்
ஒரு மூணு மணிக்கு வந்துடு அப்படின்னு எதிர்பார்க்கும் போது மூணே கால் ஆகுதுங்கிற போது ஒரு பதறிக்க வரும். ஒரு மூன்றைங்கிற போது அதிகமான பதற்றம், மூணே முக்காலுங்கிற அழுகு வந்துடும்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஏ இறைவனிடத்தில் நாம் வந்து பக்தி செலுத்தும் பொழுது உள்ள முருகணும், நம்மளை அறியாமல் கண்ணீர் மல்கணும்.
இறைவா, இந்த நேரத்துக்கு நான் உனக்கு வந்து நான் கைங்கரியம் பண்ணலான்னு நினச்சேன், எனக்கு இந்த நேரத்துக்குள்ளே வர முடியலன்னு சொல்லும்போது இறைவன் நம்மளுக்காக காத்திருப்பார்.
ம்.
எனக்கு ஒரு இப்போ நீங்கள் இந்த விஷயம் கேட்டதுனால என்னுடைய அனுபவத்தில் ஈச்சனாரி விநாயகர் கோயிலில் ஒரு ஒரு மில் முதலாளியை நான் சந்திக்கிறேன்.
ம்.
தினம் அவருடைய பழக்கம் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து இறைவனை தரிசனம் பண்ணுறது. போகும்போது என்ன சொல்லிட்டு போவாருன்னா, நாளைக்கு நான் இந்த டைமுக்கு உன்னை வந்து நான் தரிசிப்பேன் அப்படின்னு ஆறு இருபதுக்கு வர்றதாக சொல்லிட்டு போகிறார்.
ம். ம்.
ஆனால் அன்றைக்கி டிராஃபிக் அதிகம் வந்ததுனால அவரால் ஆறு இருபத்தி ஒன்றுக்கு தான் வர முடிஞ்சது. ஒரே நிமிஷம் நடந்த உண்மை என் கண்ணு முன்னால்.
ஒரே நிமிஷம். சரி.
பதறி போய் காரை விட்டு இறங்கி ஓடி மேலே வர்றார்.
ம். ம்.
அங்கே இருக்கிற கடியாரத்தை பார்க்குறாரு. ஒரு நிமிஷம் அதிகம், இறைவா ஒரு நிமிஷம் தாமதமாயிருச்சு, என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் அந்த கோயிலுக்குள்ளே தரிசனத்துக்காக உள்ளே போகிறேன்.
அரே சாமி.
ஏன்னா ஈச்சனாரியில் ஒரு ஐந்தாண்டு காலம் அங்கே அங்கேருந்து. அப்போ என்னை கேட்குறாரு, ஐயா உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கணும், சொல்லுங்கள். இறைவனிடத்தில் ஆறு இருபதுக்கு வர்றதாக சொல்லிட்டு போனேன், ஆறு இருபத்தி ஒன்று ஆகி போச்சு, ஒரு நிமிஷம் தாமதமாக இறைவனை காக்க வச்சுட்டேன், மனசு வேதனையாகுது, இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள்.
அரே சாமி.
பரிகாரங்கிறத விட நீ இறைவனிடத்தில் நீ வந்து நேரம் கடந்துருச்சுங்கிற வருத்தத்தை காட்டு, நீ அதே போது இறைவனை மன்னிச்சிருவாருங்கிற போது, இல்லை நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற போது, அப்போது அந்த இடத்துல எனக்கு தோணக்கூடிய விஷயம் என்னென்னா, அன்றைக்கி கோயிலில் கூட்டம் அதிகம் இல்லை,
ம். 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 ம்.
இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சாமிக்கு என்னென்ன கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க அப்படிங்கிற உங்கள் மா வாயால் சொல்லுங்க அப்படிங்கிற போது, சரி இன்றைக்கி எல்லாம் செதறக்காத இறைவனுக்கு செலுத்துகிறாங்க, உன்னுடைய கர்மாக்கள் ஏதோ உன்னை தடுத்து இருக்குது, அப்போது ஒரு பதினோரு காய் வாங்கி நீங்கள் சதுரகாய் போட்டு இறைவனை ஒரு இருபத்தி ஒரு முறை சுற்றி கும்பிட்டு போங்க, அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம்.
ம். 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 ம்.
அப்போ அவருக்கு மனசு நிறைவானதுக்கு பின்னால் போகும்போது அங்கே இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவர் வந்து காலையில் நேரம் அவங்களுக்கு உண்டான பிரசாதங்களுக்கான அந்த தொகையை கோயிலுக்கு கட்டிட்டு
ஓ.
ஒரு சந்தோஷமாக வெளியே போகிறார். ஆத்மார்த்தமான பக்தி.
ஆத்மார்த்தமான பக்தி.
ஆத்மார்த்தமான பக்திங்கிறது என்ன அப்படின்னா, இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படிங்கிற போது யார் ஒருவன் வந்து உதவி வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாலேயே அந்த முகத்தை பார்க்கணும்.
ம்.
அந்த முகத்தில் கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பார்வையினுடைய ஒளி அலைகளை வச்சு ஏதோ ஏதோ ஒரு உதவி நாடி வருகிறான் அப்படின்னு யார் ஒருத்தன் அவன் எங்கெல்லாம் கேட்குறான், எங்கேயும் உதவி கிடைக்கல.
ம். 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 ம்.
அப்போ எங்கேயோ ஒரு பக்கம் வந்து கேட்கலாமா வேண்டாமான்னு தயங்கி நிற்கும் போது, உன்னுடைய தயக்கத்துக்கான காரணம் எனக்கு புரிகிறது, உனக்கு என்ன வேண்டும்னு ஒருத்தன் போய் கேட்பான்.
ம். ம். ம்.
கேட்கும்போது, ஐயா எனக்கு இந்த மாதிரி குழந்தைக்கு மருந்து வாங்க வந்த பணம் இல்லை, பத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியல, வாங்கிட்டு போனால் தான் குழந்தைய காப்பாற்ற முடியும், நீ கவலைப்படாத நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு யார் ஒருத்தர் வாங்கி கொடுக்குறானோ அந்த இடத்துல இறைவன் நிற்பான். அதுதான் ஆன்மீகம்.
ம். ம். ம்.
தவறி விழுகிறான் ரோட்டில், நம்ம வண்டி நிறுத்தி போட்டு ஓடி போய் தூக்குறோம். அந்த இடத்துல அவன் மேலே வந்து அன்பு, காதல், நேசம், பாசம், பரிவுன்னு சொல்லக்கூடிய ஐந்து சேர்த்தது மோகன சக்தி.
கண்டிப்பா.
அந்த இடத்துல ஓடி போய் தூக்கம்னு நினைக்கிறது பரிவு.
பரிவு.
ஸ்டாண்ட் எடுத்து விடாமல் போயிட்டு இருக்கிறான், ஓடி போய் ஸ்டாண்ட் எடுத்தோன்னு சொல்கிறது பரிவு.
ம்.
துணி வீலில் சிக்கிக்குன்னு நினைக்கும் போது ஓடி போய் நின்று பாதுகாப்பாக போங்கன்னு சொல்கிறது பரிவு.
கண்டிப்பா.
அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே வருகிறது ஆன்மீகம். அப்போ ஆத்மார்த்தமான மனிதநேயம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்துல ஆண்டவன் இருப்பான். ஆண்டவன் எங்கெல்லாம் குடியிருக்கிறானோ அந்த இடத்துல பக்தி பரவசம் மேலோங்கும். பக்தி பரவசம் மேலோங்கும் போது அவனுக்குள்ள கருணை தோன்றும்.
பக்தி.
அந்த கருணைக்குள்ள இறைவனை காணலாம். அந்த கருணை தான் இறைவன். கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கணும்? உதவி செய், அதுவு விரைந்து செய்ய அப்படின்னார் ஆதிசங்கரர்.
ம், ம்.
செய்யணும்னு முடிவெடுத்து யார் இன்னைக்கு ஆலோசனை கேட்காத உடனே எடுத்து கொடுத்துரு.
அதான்.
சந்தோஷமாக இருக்குது. அவன் கண்ணில் பார்க்கக்கூடிய ஆனந்த ஒளி.
அதான்.
ஒரு குழந்தை கையில் நீங்கள் வந்து ஒரு பலகாரத்தை கொடுத்தாலோ ஒரு பத்து பைசாவை கொடுத்தாலும் அந்த குழந்தை முகத்தில் ஒரு ஆனந்தம் வரும். அந்த ஆனந்தத்தில் இறைவனை பார்க்கலாம்.
ஆனந்தம். ஆ.
இல்லை என்று ஏங்கி வருபவருக்கு என்னால் இருப்பதை கொடுக்கிறேன்னு சொல்லி யார் கொடுக்குறானோ அவனே கடவுள்.
ம். அதுதான்.
அது ஆன்மீகம்.
இந்த உணர்வுகள் எல்லாம் சேர்ந்தது தான் ஆன்மீகம்.
உணர்வுகள் தான் ஆன்மீகம். அந்த மனித நேயத்தோடு வரக்கூடிய ஆத்மார்த்தமான உணர்வு. அந்த உணர்வை நம்ம வந்து உணரும் பொழுது அந்த அதுக்குள் இருக்கக்கூடிய ஆனந்தம், சந்தோஷங்கிறது வேறு, ஆனந்தம்ங்கிறது வேறு.
உணர்வுகள் ஆன்மீகம். ம், ம். ம், ம்.
ஆனால் என்னால் இன்றைக்கி வந்து ஒரு உயிரை காப்பாற்ற முடிஞ்சது, என்னால் ஒரு பசியாற்ற முடிஞ்சது, என்னால் ஒரு குழந்தைக்கு பீஸ் கட்ட முடிஞ்சது, இப்படி அவனை சொல்லி முடிச்சுட்டு அப்படியே அவன் சந்தோஷமாக சிரிச்சுட்டே போவான்.
அதான். ம். அதான்.
அதுதான் ஆன்மீகம்.
அன்பே சிவம் அப்படிம்பாங்க. ஸோ அது உண்மை.
உண்மை உண்மை.
ஆனா அதுவே ஒரு நாத்திகமாக அ உருவெடுக்கும் பொழுது அது எப்படி அது அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, ஒரு அன்பு ஒரு மனிதன்கிட்ட தான் வருது. அப்போ மனிதன் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி அது?
மனிதனை மனிதனும் தெய்வமாகலாம்.
ஆ, ஆ.
அப்போ எந்த இடத்துல வந்து மனிதனும் தெய்வமாகலாம், எந்த இடத்துல இல்லை என்று கதறி அழுகும் பொழுது
மனிதனும் தெய்வமாகும். தெய்வமாகலாம். ம், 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 ம்.
ஒரு தாய் வந்து என்னுடைய குழந்தையை காப்பாற்றினேன், என் குழந்தைக்கு பால் இல்லை, என் குழந்தையை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி கதறி அழும் பொழுது எங்கேயோ இருந்து ஒரு குரல், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தைரியம் பெறம இருந்தால் போய் குழந்தைக்கு பால் வாங்கி கொடு அப்படிங்கிற போது அந்த மனிதன் மூலமாக நம்ம இறைவனை காணலாம்.
ம், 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 ம். ம். ம், ம். ம், ம். அப்படிங்கிறாங்க.
அப்போ அந்த மனிதனே தெய்வமாயிரான்ல.
ம், ம், ம். கண்டிப்பா.
இதுக்கு மேலே உதாரணம் என்ன சொல்ல முடியும்? பல கோடி இருக்குது அந்த மாதிரி.
அதான். ஆனா ஒரு சிலர் வந்து பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் கொண்டு வந்தாங்க.
பகுத்தறிவு என்பது என்ன? பகுத்து பிரித்து அறிதல்.
மனிதன் தான். பகுத்து பிரித்து அறிதல்.
பகுத்து பிரித்து அறிதல் தான் பகுத்தறிவு.
ஆனா அவங்க ஆன்மீகம் அப்படிங்கிறத வந்து தவிர்த்துட்டு போறாங்க. அது எந்த வகையில அது சரியா இருக்கும்?
ஆன்மீகம் தவிர்த்துட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்னங்கிறாங்க அப்படின்னா, உழைப்புங்கிறது ஒன்று இருக்குது, உழைக்காமல் எதுவும் நடக்குமா?
ஆன்மீகத்த தவிர் ம், ம், ம்.
உழைச்சாதான் சம்பளம் வரும்.
கண்டிப்பா.
உழைக்காமல் நான் வெறும் சாமியை மட்டும் கும்பிட்டுருப்பேன், ஈசனையே போற்றி முருகா போற்றின்னு சொல்லிட்டு இருந்தாலும் காசு வராது.
ம், ம்.
அது உண்மை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ ஆன்மீகம் கலந்து தான் எல்லா வாழ்க்கையுமே. அப்போ ஆன்மீகத்தோட அவங்க நாஸ்திகம் பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு குற்றம் சொல்லக்கூடாது. சில பேர் ஏன் வேலைக்கு போகலையா, நான் போகல,
ம், ம், ம்.
ம்ஹ்ம்.
சாப்பிடலையா, சாப்பிட்டா போச்சு, அப்புறம் சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எதுக்கு தான் கடவுள் என்ன சொல்கிறான்னா, மனிதனுக்கு வந்து எட்டு வகையான சக்தியை கொடுக்குறான்.
கண்டிப்பாங்க. ஓ!
வசியம், தம்மனம், மோகனம், ஆகர்ஷணம், உச்சாடனம், வித்துவேசனம், பேதனம், மாரணம்னு சொல்லி எட்டு வகையான சக்தியை கொடுக்குறான். அஷ்டமா சித்துன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ம்.
ம்ஹ்ம்.
அதில் சுபசக்திகள் ஐந்து, அசுபசக்திகள் மூன்று.
ம்ஹ்ம்.
சுபசக்திகள் ஐந்து என்ன? வசியம், தம்மனம், மோகனம், ஆகர்ஷணம், உச்சாடனம்.
ஓ!
அசுபசக்திகள் என்ன? வித்துவேசனம், பேதனம், மாரணம். அப்போ சுபசக்தி என்னங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு யாருமே ஜாதகம் ஜோதிடம் எங்கேயும் தூக்கிட்டு போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ!
வசீகரம்னு என்ன? நம்ம இடத்துல ஒரு வசம் இருக்கணும்.
ம்ஹ்ம்.
ஒன்றில் நம்ம ஒரு பக்கம் போகிறோம், போகும்போது நம்மளை கையெடுத்துக்க மாட்டோம், ஐயா வாங்க என்ன காரியமாக வந்துருக்கிறீங்கன்னு கூப்பிட்டு வச்சோன்னா நம்மகிட்ட வசீகரம் இருக்குன்னு அர்த்தம்.
வசீகரம் இருக்கு. ஓகே.
என்ன விஷயமா வந்துருக்கிறேன்னா அந்த பக்கம் போய் நெல் அப்படின்னு நம்மகிட்ட வசியம் இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
வசீகரம் இருக்கிறவன என்றைக்குமே ஒரு ஒரு கூட்டமே சுற்றி நிற்கும்.
ம், ம், ம்.
அடுத்தது தம்மனம். தம்மன சித்து போல் தரணியிலே ஒன்றும் இல்லைன்னா, தரணிங்கிறது உலகம்.
ம்.
உலகத்தில் வந்து தம்மனம் இல்லைன்னா உலகமே இல்லை.
ஆ.
எப்படி தம்பிக்க வைக்கிறது?
ஆ. ம்.
பத்து பேர் சண்டை பிடிச்சிட்டு போய் என்னப்பா சத்தா அப்படின்னா, ஐயோ ஒன்றும் இல்லை நீங்கள் போங்க ஏன்பா.
ஆ.
அதே தம்மன பருவம் இல்லாத தான் நீங்கள் யார் அதை கேட்கறக்கும்பா.
ம், ம், ம்.
தம்மனம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வந்து பஞ்சாயத்து நடக்கு.
ம்.
ஐயா சொன்னால் நாங்கள் கேட்டுக்கிறோம், நீங்கள் சொல்லுங்க ஐயா. அவர் சொல்லுக்கு மறு சொல்லு இல்லை சொல்கிறாங்களே இல்லை.
ம், ம், ம்.
அதை எல்லாரும் பஞ்சாயத்து பண்ண முடியாதுல்ல.
ம்.
அதே தம்பனம் வியாதிகளுக்கு அதிபதி.
ம், ம்.
வண்டியில் வருவான், கீழே விழுவான், கை காலெல்லாம் காயமாயிரும், வண்டி டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணி எடுத்து போவான். அப்போ ரத்தமெல்லாம் வருதப்பா, ஒன்றும் பண்ணாத நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போவோம்.
ம். ம்.
அவங்ககிட்ட தம்பன் பவர் அதிகம், அவனுக்கு வலிக்காது, உடனே அது சீக்கிரம் புண்ணாரி.
ஓ!
தம்மனம் இல்லாத அவனுக்கு ஒரு சின்ன காயம் ஏற்பட்டாலுமே வேதனையில் துடிப்பான்.
ம், ம், ம்.
தம்மனம் சிறந்த மருந்து, அது எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும். அப்போ எதிராளிகளை கட்டுப்படுத்த முடியும். எதிராளி நம்மக்கிட்ட தலைவணிக்கு போவோம்.
அதான்.
அடுத்தது மோகனம். மோகனம்ங்கிறது அன்பு, காதல், நேசம், பாசம், பரிவு, ஐந்து இணைஞ்சாத்த குடும்ப ஒற்றுமை.
ம்.
குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும். அம்மா சொல்கிறா, அப்பா வந்து பத்து மணிக்கு வருவாரப்பா, நீங்களே சாப்பிட்டு போடுங்கன்னு குழந்தைக்கு சொல்கிறான். அப்போ அந்த குழந்தை என்ன சொல்லுது? சரி எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். இது எங்கள் யார் சொல்கிறது? மோகனம் உள்ள குடும்பம், ஒற்றுமை உள்ள குடும்பம்.
ம், ம், ம்.
எல்லாம் உட்காந்து கூட்டு குடும்பமாக உட்காந்து எல்லாம் சாப்பிடுவாங்க.
ம், ம், ம்.
அதே மோகனம் இல்லாத குடும்பத்தில் அதே வார்த்தையை அம்மா சொல்கிறான், அப்பா வரும்போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு.
ம்.
அப்போ அந்த குழந்தைக்கு சொல்லுது, ஆறு வீட்டுக்காரனா தண்ணியை போட்டு பன்னெண்டு மணிக்கு வருவான், அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு சாப்பாடு போடணும்.
ம்.
எதிர்மறையாற்றுவது. ஏன் அங்கே மோகனம் இல்லை?
அதான்.
மோகனம் இருந்தால் தான் குடும்ப ஒற்றுமை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருப்பாங்க. பண்டிகை வந்துருச்சு, பணம் இல்லை, அடுத்த வருஷம் எடுத்துக்கலாம் சாமி துணியெல்லாம், சரிம்மா. மோகனம் இல்லாத குடும்பத்தில் அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்போவே வேணும், எனக்கு பைக்கு வாங்கி கொடு, கார் வாங்கி கொடு, சாப்பாட்டுக்கே வெளியில் எங்கே வாங்கி கொடுக்குறது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு வேணும்.
ம். ம், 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 ம். ம்.
அடாவடித்தனம்.
ம்.
இதெல்லாம் ஏன் அந்த வீட்டுக்குள்ள நடக்குது? சண்டையே தீராது அப்படின்னு அந்த குடும்பத்தில் மோகன சக்தி இல்லை.
கண்டிப்பா.
அடுத்தது ஆகர்ஷணம். தனம் ப்ளஸ் ஆகர்ஷணம் தனகார்ஷணம்,
ம், ம், ம்.
ஈர்ப்பு விசை.
ம்.
அது நம்மக்கிட்ட இருக்கணும். இந்த வியாபாரிகள், வட்டிக்கு விட்டுருக்கிறவங்க, அவங்ககிட்ட அந்த ஆகர்ஷண பவர் இருக்கும்.
ம்.
எங்கப்பா இந்த மாதம் வட்டி வரல, ஐயா காலையில் ஏழு மணிக்கு வந்துடுமா.
ம்.
அதே இல்லாத பவர் இல்லாதவன் கொடுத்தான்னா அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாது. நூறு முறை அலைவான், அசலையாவது கூட பார்த்து தரமாட்டான்.
ஓ!
ஏன்னா ஆகர்ஷணம் முக்கியம்.
ம்.
அடுத்தது உச்சாடனம். உச்சாடனங்கிறது ஒன்றை பத்தாக்கு பத்து நூறாக்கு ஸ்பீடு.
ம்.
இத்தனை மணிக்கு இந்நேரம் போய் சந்தி உனக்கு வேலை போட்டு தருவாங்க அப்படின்னா ஒன்பது மணினா ஒன்பதுக்கு எட்டே முக்காலுக்கு அங்கே நிற்பானாங்க.
ம்.
ஒன்பதுக்கு தானே போக சொன்னாங்கன்னா பத்து மணிக்கு போனால் வேலை கிடைக்காது.
வேற கிடைக்காது.
இந்த ஐந்தும் சுபசக்திகள்.
இந்த காலகட்ட இளைஞர்கள் ஆன்மீகத்தில் வந்து அதிகமாக நாட்டம் விருப்பம் எதுவும் செலுத்துறதில்ல. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? பெற்றோர்கள் தான் காரணமா? ஏன்னா அவங்க தான் அவங்களுக்கு வழிகாட்டணும்.
இதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து கோவில்களில் வந்து ஒரு திருவிழாக்கள் வரும்போது கதாகால நிகழ்ச்சிகள், கதாகாலட்சேபங்கள், சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவு, இதெல்லாம் மிக சிறந்த முறையில் நடந்தது.
ம்.
எங்கள் காலத்தில் சின்ன பையனாக இருக்கிற போதெல்லாம் நாங்கள்லாம் போய் காத்திருந்து கேட்ட காலங்களும் உண்டு.
ம், ம், ம்.
கீரன் ஒருத்தர் ரொம்ப அருமையாக வெள்ளி பாரதத்தை பற்றி பேசுவார்.
ம்ஹ்ம்.
அதில் இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. அப்படி ஆன்மீகங்களே அன்றைக்கி வந்து படங்களும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருமே வந்து குழந்தைகளை தூங்க வைக்கல ஆன்மீக கதைகளை சொல்லி கொடுத்தாங்க.
ம், ம். ம், ம்.
அன்றைக்கெல்லாம் குழந்தைய கதை கேட்டு தான் தூங்கினாங்க, டிவி பாட்டு தூங்கலை.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த எல்லா குழந்தைகளுக்குமே ஆன்மீகம் நல்லா தெரியும். இன்றைய காலகட்டத்தில் வந்து என்றைக்கு சேட்டலைட் வந்ததும் எல்லா குழந்தைகளும் டிவி, செல்ஃபோனு இதெல்லாம் உபயோகப்படுத்தும் போது அதுக்கு உண்டான அந்த நிகழ்ச்சிகளை மட்டும்தான் ஆனந்தமாக பார்க்குறாங்களே ஒழிய அதுக்கு அவங்களுக்கு நேரம் பத்துறதில்லை.
ம்.
இதுக்கு பெற்றோர்கள் காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. பெற்றோர்களும் ஒரு காரணமாக எடுத்துக்கலாம், கூட குழந்தைகிட்ட செல்ஃபோன் கொடுக்கக்கூடாது.
ம்.
அந்த நேரங்களில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையுள்ள புஸ்தகங்களை வாசிக்க சொல்லலாம். இன்றைக்கி புத்தகங்கிற வந்து வாசிக்கிறது எல்லாருமே.
ம்.
நான் எல்லாத்துக்கும் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னிடத்துல வரக்கூடிய மக்களுக்கு சொல்கிறது, இப்போ நீங்களே வந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு புஸ்தகம் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் பேசும்போது நீங்கள் இன்டர்வியூ எடுத்தாலுமே, நீங்கள் சில கேள்விகள் கேட்டாலுமே உங்களுடைய சொற்கள் ஒவ்வொன்றும் எனக்கு ஒவ்வொரு வாசகமாக மனசில் பதியும்.
ம், ம்.
அப்போ உங்கள் மூலமே எனக்கு எத்தனை விஷயங்கள் கிடைச்சது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ இன்றைக்கி காலையிலேருந்து நான் ஒரு பத்து பேர் சந்திக்கிறேன் அப்படின்னா பத்து பேர்த்துக்கிட்ட இருந்து எனக்கு பத்து விஷயம் கிடைக்கும்போது ஒரு பத்து நாள் கழிச்சா நூறு பக்கமாகி போச்சா?
ம். ம், ம்.
அப்போ ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு புத்தகம் தான், ஒவ்வொரு நூல், ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு பொக்கிஷ மாதிரி அறிவு இருக்குது.
ஆமா.
அந்த அறிவுகளை நம்ம உள்வாங்கணும்.
ம்.
அன்னைக்கு எல்லோரும் வந்து கூட்டம் உட்காந்து விளையாண்டாங்க, கூட்டம் உட்காந்து கதைகள் பேசினாங்க, நிறைய விஷயங்களை கற்றுட்டாங்க. இன்றைக்கி செல்ஃபோனில் இன்றைக்கி நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே போனால் டிவியில் பார்க்குறாங்க, டிவி ஓடிட்டு இருக்குது, சீரியல் பார்க்குறாங்க.
ம்.
இன்னொரு குழந்தைய கேம் விளையாண்டுட்டு இருக்குது. அப்போ ஆன்மீகத்தை எங்கே போய் வளர்த்துறது? ஆன்மீகங்களை சொல்லிக் கொடுத்தா தானே கற்றுக்க முடியும். அன்றைய அன்றைய புராதன க காலத்தில் வந்து நடந்த மகாபாரதம், ராமாயணம் அப்படிங்கிறது உண்மையோ பொய்யோ அது ரெண்டாவது விஷயம்.
ம்.
அந்த கதைகளை வந்து கருத்தூன்றி கற்றுக் கொடுத்தாங்க, அதையே சொல்ல கற்றுக் கொடுத்தாங்க.
ம், ம், ம்.
இன்றைக்கி அது என்னென்னு கேட்டால் ராமனார்னு கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு இன்றைக்கி. அதனால் வந்து ஆன்மீக சிதையல் என்றைக்குமே. இன்றைக்கும் ஆன்மீகம் மீண்டும் தொடர்ந்து வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. இனி வருங்காலத்தில் வந்து இன்னும் பற்றுதல் அதிகம் வைப்பாங்க. அதுக்கு பெற்றோர்களும் முயற்சி எடுக்கணும்னு இந்த நேரத்தில் நான் அன்பாக வேண்டிக்கிறேன். அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச கதைகளும் அந்த நிகழ்ச்சிகளை பற்றி அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், வழிபாட்டு முறைகள், இது எல்லாமே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நான் போதனைகளை கற்றுக் கொடுக்கணும்.
போதனைகளாக.
அப்போ வருங்காலம் வந்து ஒரு சுபிட்சமான காலமாக இருக்குது எல்லாமே.
ம். அ ராகு காலம், யமகண்டம் இதுல வந்து எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா?
இது தொன்று இது தொன்று தொட்டு வந்து இதே பழக்க வழக்கத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ராகு யமகண்டம் அப்படிங்கிறது நான் அதை வந்து குற்றமெல்லாம் நான் கருதலை. ஏன்னா நம்ம வந்து பாரம்பரியமாக பேசி வரக்கூடிய மனதில் பதியப்பட்ட விஷயங்கள், அதை நம்ம வந்து நிராகரித்து புதுசாக நம்ம சொல்லணுங்கிறது இல்லை.
ஆமா, ஆமா. ம், ம்.
என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ம், ம்.
எனக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்கிறேன்.
அதான், அதான்.
மற்றவங்களை யாரையும் நம்ம வந்து ஒரு தவறாக கருத வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மேலே பற்றுதல் இருக்குது, நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா.
அவங்க நம்பிக்கை நம்ம கெடுக்கக்கூடாது.
ஆமாமா.
ஒரு தர்ம சந்தனே நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ ராகு நேரம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு குழந்தை வந்து பிரசவிக்கக்கூடிய ஒரு தருணம்.
ம்.
அந்த பெண்மணியை ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு வராங்க.
ம்.
அந்த டைம் ராகு ஓடிட்டு இருக்குது. அந்த குழந்தைக்கு பிரசவிக்க வேண்டிய சிசேரியன் பண்ணாதான் அப்படின்னா ராகு முடிஞ்சு பண்ணிக்கலாம் யாராச்சும் சொல்ல முடியுமா?
முடியவே முடியாது.
ராகுல கத்தியே வைக்கக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது, சாஸ்திரம் சொல்லுது. இல்லை இந்த டைமில் வச்சு எனக்கு ஆகாது அப்படின்னா தாய்க்கும் பிள்ளைக்கு ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து.
அப்போ எந்த நேரத்தில் எதை எடுத்துக்கலாம் எடுத்துக்க வேண்டாங்கிற ஒரு நிலை இருக்குது.
இருக்கு, இருக்கு.
காபி சாப்பிட்ற நேரத்தில் காபி சாப்பிடணும், உணவு சாப்பிட்ற நேரத்தில் உணவு சாப்பிடணும்.
ஆமா, ஆமா.
மாற்றி சாப்பிட்டா வயிற்றுக்கு தொல்லை.
தொல்ல.
அதே போல் நம்புங்க, நான் வேண்டாங்களே, நம்ப டீப்பாக நம்பாதீங்க.
ம், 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 ம்.
அதையவே நம்பிட்டு இருந்தோம்னா நம்ம காலமெல்லாம் ஜெயிக்காது.
ம்.
உழைத்தா தான் சாப்பாடு.
<laughs> சரியா சொன்னீங்க.
ராகு யமகண்டா குளிகன் அது இது நல்லா வந்து மைண்டுக்குள்ளே கூட செட் பண்ணிக்கவே கூடாது.
ம், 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 ம்.
இல்லை அந்த காலத்தில் வந்து பஞ்சாங்கம்னு ஒன்று உண்டு. சில விஷயங்களை பார்த்து செஞ்சாங்க, அது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லவில்லை.
ம், ம். ம், ம், ம்.
பஞ்சாங்கத்தில் வந்து எல்லா விஷயங்களும் உண்டு. அதில் பஞ்சவச்சி உண்டு. பஞ்சவச்சியில் ஒவ்வொரு வினாடிக்கு என்ன பண்ணுதுன்னு கண்டுபிடிக்கிற வினாடி பஞ்சவச்சியும் உண்டு.
ம். ஓ!
அந்த வினாடி பஞ்சவச்சி பார்த்து முறையாக பண்ணக்கூடிய அமைப்புகள் தான் சில பெரிய பெரிய விஷயங்கள். இப்போ ராஜராஜ சோழன் கட்டப்பட்ட கட்டடமெல்லாம் ஆயிரத்தி இரநூறு வருஷம் மைன் அசையாமல் நிற்கிதுன்னு காரணம் என்ன, அந்த மனைகோள் விடும் நேரம்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அந்த நேரம் ஓன் பச்சி என்ன பண்ணுதுன்னு பார்த்து கரெக்டாக விட்ட நேரம் தான் அது எவ்வளோ காலம் நிற்கிது.
ஓ!
அது தவறாக விடும்போது என்ன ஆகுது, சில கட்டடங்கள் நூறு வருஷம் இருக்குது, இருநூறு வருஷம் இருக்குது.
ஓஹோ!
சிலது கட்ட கட்டாவே விழுந்துரு, இல்லை அப்படின்னா அதை கட்டுறவன் செத்துருவான்.
ம், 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 ம்.
இப்படி பல வந்து அது வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம். அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் வினாடி பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது.
ம். ஓ!
அதெல்லாம் கருத்தோன்றி கற்றுக்கிட்டு அந்த முறையை செய்யும்போது அது நம்மளுக்கான வழிவகைகளை காட்டும்.
பலன் குடுக்குது. ம்.
எல்லாத்துக்குமே நம்ம அதை பார்த்துட்டே உட்காந்துருந்தோம் அப்படின்னோம்னா ஒரு பயணம் கெட்டு போகும்.
ஆ.
ஒருத்தன் கீழே விழுந்துட்டான், டப்புன்னு அவனை எழுத்து கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்தனா தான் அவன் உயிர் உழைப்பாங்கிற போது அந்த நேரம் நம்ம கால நேரம் பஞ்சாங்கம் பார்த்துருக்க முடியாது.
ஆ. அதான், அதான். உயிர் ராகு, கேதுன்றெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. யமகண்டம் அப்படிங்கிறதெல்லாம்.
அதுதான் ஆங்கிலத்தில் சொல்லுவான் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட், சமயோகித புத்தி.
<unintelligible>
எந்த நேரத்தில் எதை எடுத்துக்கணுமோ அந்த நேரத்தில் அதை எடுத்துக்கோ.
அத எடுத்துக்கணும்.
அதுக்கு வேண்டி நூல் பிடிச்ச மாதிரி அந்த டைம் பண்ணிட்டு அப்போ தான் எடுப்பேன்னா அவன் ரத்தம் போகிற போய் செத்து போயிடுவாங்க. எல்லாத்துக்குமே கால நேரத்தை குற்றம் சொல்லக்கூடாது. காலம் நேரம் அப்படிங்கிறது வகுத்து கொடுத்தது இறைவன்.
அதான், அதான்.
ஒரு வினாடிக்குள்ளே எல்லாமே நடக்கும்.
ம், ம், ம்.
ஒரு ஒரு நிமிஷம் நம்மளை விட்டு தாண்டதுன்னா நம்மளுக்கு ஆயுள் ஒரு நாள் ஒரு நிமிஷம் குறைவு, வயசில் ஒரு நிமிஷம் அதிகம்.
போச்சு. குறைவு, குறைவு. வயசுல அதிகம்.
அறுபது வினாடியுமே வீணாக்காமல் எந்த மனிதன் கரெக்டாக செயல்படுத்தினானோ அவன் வந்து கெட்டிக்கிறேன்.
ம்.
நான் படிக்கிற காலத்தில் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு குருநாதர் சொன்னார், ஐம்பது ரூபாயில் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை யார் ஒருத்தன் ஐந்து ரூபாயில் செஞ்சு முடிக்கிறான்னு அவன் தான் வித்தகாரன் அப்படின்னு.
ம்.
ஐம்பது ரூபாய் இருந்தால் தான் இந்த வேலையை முடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது அஞ்சு ரூபாயில் முடிச்சுட்டு வெளியே வர்றான் பாரு, அவனே வித்தகாரன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அவன் எப்போ ஐம்பது ரூபா சம்பாரித்து முடிக்கிறது அது வரைக்கும் அந்த காரியம் பண்ணாமல் இருக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
அப்படி புத்திமான் பலமான், பலமான் என்னைக்கு புத்திமான் ஆக மாட்டான்.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
பலசாலி என்னைக்கு புத்திசாலி ஆக முடியாது. புத்திசாலி ஆகிறவன் பலசாலி வந்துட்டு வருவான்.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ நம்ம அறிவுக்கு வேலை கொடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உள்மனம், உணர்வு மனம், ஆழ்மனம், மூன்று மனது நம்மளுக்குள்ள இருக்குது.
ஆமா.
உள்மனங்கிறது இப்போ நான் நீங்களும் பேசிகிட்டு இருக்கிறது. உணர்வு மனம்ங்கிறது கடந்த கால பதிவுகள்.
ம், ம்.
ஆழ்மனம்ங்கிறது வந்து நிறைய விஷயங்களை உள்வாங்கி நம்மளுக்கு வந்து ஆலோசனைகளை சொல்லக்கூடியது.
உள்வாங்கி.
எல்லாமே இறைவன் நம்மளுக்குள்ளே கொடுத்துருக்கிறார். எல்லாத்தையும் நம்மளுக்குள்ளே வச்சுட்டு ஏன் வெளியே போய் தேடுவான்னு எல்லாமே நம்மளுக்குள்ளேயே இருக்குது.
ஆ.
ஆனால் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம உட்காந்து தேடணும். இது நன்மை இது தீமைன்னு வச்சுட்டீங்க அப்படின்னா நன்மையை மூணாக பிரிக்கிறார், தீமையை மூணாக பிரிக்கிறார்.
ஓ!
சிறு நன்மை, அதோட கொஞ்சம் பெரிய நன்மை, அதோட பெரிய நன்மை, ஒரு சின்ன தீமை, ஒரு ஒரு தப்பு, அதோட பெரிய தப்பு, அதோட அதோட பெரிய தப்பு.
தப்பு.
அப்போ இந்த பெரிய தப்பாக வந்துருச்சு, அதுக்குள்ளே எப்படி நான் போய் சிக்கிட்டேன், எப்படி என்னை காப்பாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லி பல பேர்த்துக்கிட்ட கேட்கறத விட தன்னை அறிந்து நம்ம கண்ணை மூடி உட்காந்து நம்ம நம்மளுக்குள்ளேயே கேள்வி கேட்டு பழகணும்.
ம். ஆ. கண்டிப்பா.
ஒரு முறைங்கிறது ஒரு ஐம்பது கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னா ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, நான் எங்கே போனேன், எங்கே வந்தேன், இதெல்லாம் நடக்கிறதுக்கு யார் காரணம், எப்படி, இதே கேட்டிருக்கிறவது உங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கல. நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஞான குருங்கிறவன் பேச ஆரம்பிச்சிருவான். அந்த ஞான குருவை யார் அறிந்து அவரோட பேச ஆரம்பிக்கிறாங்களோ அவனே வித்தகாரன். அந்த ஞானகுருன்னு சொல்கிறத தியானம், அந்த தியானத்துக்குள்ளே இருக்கிறத பக்தி.
ம்.
பக்தி இருந்தால் ஞானம் பெறும், ஞானம் வந்தால் ஞான குருவை காணலாம். ஞான குருவை கண்டால் அவரை தெய்வத்துக்கிட்ட வழிகாட்டி விட்டுருவார்.
<laughs> அருமையான விளக்கம் அது.
சார், அதுக்கு அடுத்ததான் வந்து ஒரு முக்கியமான கேள்விங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற ஒரு கிழமையை வந்து இதில் எதுவும் பண்ணக்கூடாது, இந்த நாட்களில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனே பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க. ஆனால் அது Murugan உக்கு உகந்த நாள் வேறு செவ்வாய்க்கிழமை. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நல்ல கேள்வி இது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான கிரகம் சொல்லக்கூடியது அங்காரகன் சொல்லக்கூடியது.
அங்காகர்
அங்காரம்.
அங்காரகன் அங்காரகன் சொல்லக்கூடியவர் அந்த செவ்வாய் கிரகம்.
அங்காரகன்.
ம், ம்.
ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டுன்னா உங்களுக்கு கேட்ட கேள்விக்கு பதில் புரிஞ்சுது.
ம்.
அங்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து பரத்வாஜ முனிவருக்கு பிறந்தவர்.
ஓ! ஓ!
பரத்வாஜ முனிவருக்கும் ஒரு தேவலோக பெண்ணுக்கும் ஏற்பட்ட ஒரு அன்பினால் பிறக்கப்பட்டவன்.
ம்.
பிறந்ததுமே பரத்வாஜ முனிவர் அந்த குழந்தை எட்டு போக முடியலைங்கிறதுனால பூமியில் போட்டு போயிடுறாரு.
ம்ஹ்ம்.
பூமாதேவி ஒரு ஐந்தாண்டு காலம் அந்த குழந்தையை வளர்த்துறான்.
ம்.
ஐந்தாவது வயதில் கொண்டு போய் பரத்வாஜ முனிவர்கிட்ட கூடி ஒரு வித்தியாபிஷேகத்துக்கு பாடம் படிக்கிறது.
ம்.
அவர் ஒரு மகா கணபதியினுடைய மந்திரம் சொல்லித்தரார்.
ம், ம்.
இந்த மந்திரத்தை நீ சொல்லி ஜெபிச்சுவா அப்படிங்கிறார். பன்னெண்டாண்டு காலம் தவம் இருந்து அங்காரகன் அந்த மந்திரத்தை சொல்கிறான்.
ம்.
ஓம் கணபதி வருக, ஓங்கார கணபதி வருக, ரீங்கணபதி வருக வருக, ரீங்கார கணபதி வருக, ஸ்ரீங்கணபதி வருக, ஸ்ரீங்கார கணபதி வருக, கங்கணபதி வருக, நான் நினைத்த காரியங்கள் வசி வசி வயநம சிவாய நம ஓம் ரீயும் ஸ்ரீயும் மகுஞ்சம் கங்கணாய கணாய வருக வருக சுவாக. இப்படி பல கோடி ஜெபிச்சார்.
ம், ம்.
சாதகமாய் கோடி ஒரு ஜெபித்தவர்கள் வாழ்கின்ற ஊறுதலை வச விஷமே அண்டாதுன்னா. அப்படி சதாகாலம் அவர் ஜபிச்சு மகா கணபதியினுடைய அருளை பெற்று பஞ்ச கணபதி பஞ்சமுக கணபதி அவர் காட்சி கொடுத்து, நீ அங்காரகன்கிற பேரோட முருகப்பெருமானுடைய பாதத்தில் போய் நின்று மக்களுக்கு நீ நன் நன்மையாற்று. அப்போ அவருக்கு பேர் மங்களகாரகன் பேர்.
மங்களகரம்.
யாருக்கு? செவ்வாய்க்கு பேர் மங்களகாரகன், இன்னொரு பேர் உண்டு, மங்களங்களை அருள்பவன்.
ஓஹோ!
அந்த செவ்வாய் ஏன் சில பேர்த்துக்கு இடையூறுகள் செய்யுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அவங்களுடைய தசாபத்தி பிரகாரம் சில இடங்களில் அவர் வந்து நிற்கும் பொழுது சில காரியம் செய்ய மாட்டார்.
ம், ம். ஓ!
ஏன்னா அவருடைய குணாம்சங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணம் இருக்குது.
ம். ம், ம், ம்.
எனக்கு ஒரு குணம் இருக்குது, உங்களுக்கு ஒரு குணம் இருக்குது, உங்களுக்கு ஒரு குணம் இருக்குது.
குணம் இருக்கு.
அந்த குணம் தான் முதல்ல பேசும். அப்போ அங்காரகனுக்கு என்ன அப்படின்னா, தாய் தன்னை வந்து பூமியில் போட்டு போட்டு போயிட்டாலே அப்படின்னு தாய் பாசம் இல்லை அவனுக்கு. அதனால் செவ்வாய் வந்து யாருக்கு லக்கணத்துலேயோ அது குறிப்பிட்ட இடங்களில் நீங்கள் ஜோதிடத்துக்கு வரல, பொதுவாக சொல்லிடுறேன்.
ம், ம், ம். அதான்.
அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு நிற்கிது அவங்களுக்கு தாய் மேல் பற்றுகள் இருக்காது.
ஓகே.
அப்போ அவன் தாயை வந்து பார்க்கல, அதனால் தாய் மேலே கோபம்.
ம்.
அவன் பூமி மேலே பூமாதேவி வளர்த்ததுனால அவனுக்கு பேர் பூ பூமிகாரகன் ஒரு பேர்.
ம். ம்ஹ்ம்.
அப்படி செவ்வாய் சாதகமாக இருந்தால் அவங்களுக்கு பூமியெல்லாம் அமையும், நிறைய வீடு வாசல் மனைகளில் வாங்குவாங்க.
ஓ! ம்.
செவ்வாய் அவங்களுக்கு வந்து சாதகமாக இல்லைன்னா பாவகிரகமாக மாறிக்குவான். அப்போ அவங்களுக்கு அந்த பூமி நிற்காது.
ம்.
அடுத்தது அவன் சன்னியாசி.
ம், ம்.
அவனுக்கு திருமணம் போக்குவரத்து கிடையாது.
ஓ!
அதனால் செவ்வாய் சில இடங்களில் நிற்கும் போது அவங்களுக்கு திருமண பிராப்திகள் கொஞ்சம் தாமதமாகுது. அப்போ இந்த முருகப்பெருமான் இடத்துல போய் சில வேண்டுதல்களை வச்சு வந்தாங்கன்னா அந்த பரிகாரங்களில் இறைவன் பார்த்து நினச்சி அவனுக்கு நன் நன்மை செஞ்சு வைப்பார்.
ம். ஓ!
குழந்தைகள் தாமதமாகிறது, இதெல்லாமே அதனுடைய சும்மா ஒரு கதிர்வீச்சு தானே, அது எல்லாம் ஒரு ரேடியேஷன் மாதிரி தான்.
ம். கதிர்வீச்சு. ம்.
அப்போ அந்த பக்தியை கொண்டு வரணும். கொண்டு வந்து போனாங்க அப்படின்னா அதுக்கான பயன்பாடுகள் கிடைக்கும்.
ம். Okay, okay.
ரெண்டாவது வீரன், விவேகி, அவனை வெல்றதுக்கு ஆட முடியாது.
ஓ! ஓ! ஓ!
இது குறிப்பாக சொன்னால் மேசராசி, விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாயினுடைய ஆட்சியில் ராசிநாதனை பிறக்கக்கூடியவங்க. அவங்கெல்லாம் நல்ல ஒரு திறமையாக, அதுக்கு மற்றவன் திறமையிலும் சொல்ல முடியாது, அவங்களுக்கு அந்த சில எஃபெக்டுகள் வரும்.
ம். அதான், அதான்.
அதே நேரத்தில் சில வல்லமைகளும் கூடும்.
அதான்.
அவங்க அவங்க பிறப்பு காலத்தை பொறுத்து, ஜாதகங்கள் பொறுத்து அமையும், பக்தி மார்க்கங்கள் பொறுத்து அமையும்.
அதான்.
அப்படியே செவ்வாய்ங்கிறவன் மங்களகாரகன், எல்லாத்துக்கும் நன்மை தான் செய்வான்.
ம்.
ஆனால் கூட்டு சேரக்கூடிய ஆளுகளை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கடைக்கு போகணும்னு போகும்போது நல்லவர் கூட சேர்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு டீ கையிலேயே பழமுதிர் சோலையிலே கூப்பிட்டு போய் ஜூஸ் வாங்கி கொடுப்பான், டீ வாங்கி தருவான்.
ம்ஹ்ம்.
கெட்டவங்க கூட போனால் எங்கே கூப்பிட்டு போவான்? அது நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க.
<laughs>
இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது.
அவ்வளோதான், அவ்வளோதான். அதான், அதான்.
அந்த கிரகங்களையே மெயினில் வைக்காதீங்க,
அதான், அதான். பிராக்டிகலா யோசி
ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும் என்றைக்குமே.
அதான்.
எதுவுமே கிடையாது, எல்லாமே மாயை, காற்றலையில் இருக்கக்கூடியதுதான். இந்த காற்று தான், இந்த காற்றுங்கிற வந்து இறைவன். இந்த காற்றை பிரிச்சுட்டு இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கி நீங்கள் இந்த கருவிகள்லாம் இன்றைக்கி உருவானது காரணம் எங்கேருந்து வருது?
ம்.
எல்லாம் காற்றிலிருந்து வரக்கூடிய சக்தி. அதே போல் பிரபஞ்ச சக்தியில் தான் பஞ்சபூத சக்தி தான் ஈசன்.
ம், ம், ம்.
ஓம் Namachivaya அப்படிங்கிறது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி எல்லாமே இந்த பிரபஞ்சத்திலேருந்து எடுக்கப்பட்டது தான்.
ம். ம்.
ஒரு செங்கல் நம்ம இந்த வீடு என்றதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த வீட்டுக்கு தேவை என்ன மூலப்பொருள்?
ம். ம்.
முதல் பொருளே செங்கல் தான்.
ஆமா.
அந்த செங்கல் உருவாக்கணும் என்னென்ன தேவை?
மண்ணு.
செம்மண் தேவை, அதை கரைக்கிறதுக்கு தண்ணி தேவை, உலர வைக்கிறதுக்கு காற்று தேவை, எரிச்சு சாம்பலாகிறதுக்கு நெருப்பு தேவை.
மண்ணு. கண்டிப்பா. காற்று.
எல்லாமே அந்த பஞ்சபூதத்துலேருந்து எடுத்துக்கிட்டு ஏன் செங்கல் நான் கட்டின வீடு ஏன் வீடுன்னு எப்படி சொல்லுவீங்க?
<laughs>
எந்த பொருளுமே நம்மளது இல்லை. நம்ம நேற்று இருந்தோம், இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம். எங்கே இருப்போம்? அடுத்து இருப்போம். இந்த கூடு வந்து எவ்வளோ காலத்துக்கு இருக்குமோ அவ்வளோதான்.
ம்.